வணக்கம் செய்திகள் வாசிப்பது ஜான் ராணி திருவள்ளூர் அருகே அரசு பள்ளி வளாகத்தில் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை கட்டுவதற்கு கட்டுமான பணி தொடங்கியதால் தடுத்து நிறுத்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது திருவள்ளூர் மாவட்டம் கடம்புத்தூர் ஒன்றியம் பேரம்பாக்கத்தில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் பேரம்பாக்கத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு அரசு மருத்துவமனை இல்லாததால் பேரம்பாக்கத்தை சுற்றியுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் இந்த மருத்துவமனையில் தினமும் ஐநூறுக்கும் மேற்பட்ட புற நோயாளிகள் உள் சிகிச்சை பெற்று வருகின்றனர் இந்நிலையில் தற்போது பேரம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை கட்டடங்களை இடித்து புதிய மருத்துவமனை கட்ட தமிழக அரசு ரூபாய் இரண்டு கோடி ஒதுக்கியுள்ளது இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் வருவாய் துறையினர் புதிய மருத்துவமனை கட்டுவதற்கு அரசு மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ள பகுதி உட்பட இரு இடங்களை ஆய்வு மேற்கொண்டனர் இதில் அரசு பள்ளி வளாகத்தில் மருத்துவமனை கட்டுவதற்கு இடம் தேர்வு செய்துள்ளதாக தகவல் வெளியானது இது அரசு பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது தற்போது அரசு மருத்துவமனையும் கட்டுவதற்கான பணிகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர் மருத்துவத்தின் மூலமாக சில நோய்கள் தொற்று ஏற்படும் சூழ்நிலையில் மாணவர்களுக்கு இருக்கின்றது கருத்தில் கொண்டு கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட டிஆர்ஓ அவர்களும் மாவட்ட தாசில்தார் அவர்களும் முறையாக இதை ஆய்வு செய்ய வேண்டும் ஆய்வு செய்து இந்த இந்த இடத்தில் கட்டக்கூடாது மாற்ற இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது கிராமத்தினுடைய சார்பாக எங்களுடைய குறுக்கையாக இதை நாங்கள் செய்கின்ற போராட்டமாக செய்க